தமிழ்நாடுமுதலமைச்சர் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியார் உருவப்படத்தை திறந்து வைக்கும் காட்சியினை tiruvarur மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் MLA பொதுமக்களுக்கு காண்பிக்கும் வகையில் எல்இடி திரையரங்கில் ஒளிபரப்பினார். திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் லண்டனில் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியார் உருவப்படத்தை திறந்து வைத்து சுயமரியாதை இயக்கம் மற்றும் அதன் மரபுகள் மாநாட்டில் சிறப்புரையாற்றினார். இதனை திமுக tiruvarur மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் MLA ஏற்பாட்டில் பொதுமக்கள் மற்றும் திமுகவினர் அறிந்து கொள்ளும் வகையில் திருவாரூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் எல்இடி திரையில் தமிழ்நாடுமுதலமைச்சர் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் உரையாற்றியதை ஒளிபரப்பு செய்தனர். இதில் தமிழ்நாடுமுதலமைச்சர் பேசியதாவது: பெரியாருக்கு மிகவும் பிடித்த சொல் உலகில் உயிரை கொடுத்து பெற வேண்டிய ஒன்றே ஒன்று சுயமரியாதைதான் என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னார் என பெரியாரை பற்றி பேசியதும் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. இந்நிகழ்ச்சியினை திமுக ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், சார்பு அணி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பார்வையிட்டனர்.
இல்லைன்னா விட்டுடுன்னு சொன்னார் தந்தை பெரியார். உயிரை கொடுத்து பெற வேண்டிய ஒன்றே ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா சுயமரியாதை தான். அடுத்த திருத்தமாக பகுத்தறிவும் அறிவியலும் ஒரே நிலை கொண்டிருக்கும். அறிவியல் கூர்மைதான் பகுத்தறிவு என்று சொன்னதுனாலதான் அதற்கு இளமை காலத்திலே வந்துச்சு. அவர் தொழிலதிபர். அவருடைய லைஃப் ஹிஸ்டரியை கொஞ்சம் பார்த்தா மறுமணத்திற்கு குடும்பத்தினுடைய எல்லோரும் எதிர்ப்பு தெரிவித்தார். அதையெல்லாம் மீறி அந்த பெண்ணுக்கு நகராட்சி பள்ளியில தீண்டப்படாத பெருங்கூட்டணியில சேரவும் படிக்க வழிகண்டார். இடஒதுக்கீடு உரிமைக்காக காங்கிரஸ் மாநாடுகளை தீர்மானம் கொண்டு வந்தார். அங்கேயும் உயர் சாதியினரின் ஆதிக்கம் இருக்கிறத பார்த்து சொன்னார். தமிழ்நாட்டில் வந்துச்சு. அதனாலதான் அவர் தந்தை பெரியார். தந்தை பெரியாரின் உலகம் என்ற.